மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து News7 Tamil அன்பு பாலம் அமைப்பிற்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். இவை அனைத்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட உள்ளன. பெருமழை வெள்ளத்தால் பேரழிவை சந்தித்துள்ள நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவுவதற்காக பொதுமக்கள் தங்களால் இயன்ற நிவாரணப் பொருட்களை வழங்கி தாராளமாக உதவுமாறு News7 Tamil அன்பு பாலம் வேண்டுகோள் விடுத்தது. பேரிடர் காலங்களில் மக்களுக்கு துணை நிற்கும் News7 Tamil அன்பு பாலத்தின் இந்த கோரிக்கையை ஏற்று பொதுமக்கள் அன்புடன் உதவிக்கரம் நீட்ட தொடங்கியுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக திருச்சி நம்பர் 1 டோல்கேட் பகுதியைச் சேர்ந்த ரவிக்குமார் 4000 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை வெள்ள நிவாரணத்திற்காக வழங்கியுள்ளார். கொடைக்கானலைச் சேர்ந்த சாத்விகா, தனன்யா என்ற பள்ளி மாணவிகள் தங்களது சேமிப்பில் இருந்து 10,000 ரூபாய் மதிப்பிலான உணவுப் பொருட்களை News7 Tamil அன்பு பாலம் மூலமாக வழங்கியுள்ளனர். திருச்சி பொன்மலை பகுதியைச் சேர்ந்த நீலமேகம், சாமுண்டீஸ்வரி, வாசுதேவன் இணைந்து 52 கிலோ அரிசியை வெள்ளம் பாதித்த மக்களுக்கு News7 Tamil அன்பு பாலம் மூலமாக வழங்கியுள்ளனர். திருச்சி மக்கள் சக்தி இயக்கத்தைச் சேர்ந்த குண்டூர் லலிதா மற்றும் நீலமேகம் இணைந்து 5000 ரூபாய் மதிப்புள்ள சர்க்கரை, நாப்கின்கள், பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்களை வெள்ளம் பாதித்த மக்களுக்கு வழங்கியுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த குணசேகரன் தனது உறவினர் வாயிலாக 50 கிலோ அரிசி, 20 கிலோ சர்க்கரை, 20 கிலோ ரவை, பிஸ்கெட்டுகள், டீத்தூள் என 10,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களை வெள்ளம் பாதித்த மக்களுக்கு News7 Tamil அன்பு பாலம் வாயிலாக கொடுத்துள்ளனர். திருச்சி தண்ணீர் அமைப்பின் செயலாளர் பேராசிரியர் சதீஷ்குமார் வெள்ள நிவாரணமாக 2 மூட்டை அரிசியை News7 தமிழின் அன்பு பாலத்திடம் கொடுத்துள்ளார். திருச்சி நேஷனல் கல்லூரி சார்பில் News7 Tamil அன்பு பாலத்துடன் இணைந்து வெள்ளம் பாதித்த மக்களுக்காக 10,000 ரூபாய் மதிப்பிலான பிஸ்கெட்டுகள், அரிசி, கோதுமை மாவு, டீத்தூள், சர்க்கரை, துவரம்பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கல்லூரி துணை முதல்வர் பிரசன்ன பாலாஜி வழங்கினார். சென்னை கொளத்தூர் சாந்தி நகரைச் சேர்ந்த ராஜ்குமார் 40 கிலோ அரிசி மற்றும் 2 கிலோ கோதுமை மாவு உள்ளிட்டவற்றை அளித்தார்.